நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பழைய அனுபவங்கள் சில கஷ்டம் இருக்கும். அதை சரி பண்றதுக்கு சில ஒரு ஒரு N L P technique உங்களுக்கு சொல்றேன் நானு. ஆஹ் உங்களுக்கு யாருக்காவது வந்து இப்ப சேட் பாக்ஸ் நான் மட்டும் பார்க்க முடியும், நீங்களே மனசு கஷ்டம் உங்களுக்கு பழைய அனுபவங்கள், அதாவது நீங்க தப்பு பண்ணதா இருக்கலாம், இல்ல யாராவது சோகமா உங்களுக்கு உங்க வாழ்க்கை கசப்பான அனுபவங்கள், அது இன்னைக்கு நினைச்சாலும் உங்களுக்கு துக்கம் சோகம் வந்துடும். அது குளோஸ் ரிலேட்டிவ் இறந்துருக்கலாம், உங்க வீட்டுக்குள்ளே இந்த மரணம் சம்பவிச்சிருக்கலாம், இல்ல உங்க உங்களுக்கு யாராவது ஒரு துரோகம் பண்ணிருக்கலாம், இல்ல அந்த சம்பவத்தை இன்னைக்கு நினைச்சாலும் எனக்கு ரத்தம் கொதிக்குதுங்க, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அது எனக்கு அதை அதை தாண்டி வர முடியல அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. அதை எரேஸ் பண்றதுக்கு நம்ம I'm going to tell a technique, it's called N L P technique. உங்களுடைய பாஸ்ட் பழைய நெகட்டிவ் மெமரி வந்து உங்க பிரெயின் இருந்து அழிக்கிறது. ஓகேவா? ஸோ உங்களோட இதெல்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு ஏதாவது நோட்ஸ் வச்சு வச்சுங்க, சிட் ரிலாக்ஸ், கண்ணை மூடிக்கிங்க. நான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா நீங்க அப்படியே விசுவலைஸ் பண்ணிட்டு வாங்க. Close your eyes. நீங்க உங்க வீட்டுல ஹால் உட்காந்துருக்கீங்க. முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிவி ஸ்கிரீன் மாதிரி ஒரு கண்ணாடியில ஒரு ஸ்கிரீன் இருக்கு. அது டிவி ஸ்கிரீனே வச்சு இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த எந்த சம்பவம் நடந்து உங்களுக்கு நீங்க மனசு வருத்தமா இருக்குதோ, கவலையா இருக்கீங்களோ, அதை நினைச்ச கோபம் வருதோ, ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்களோ, அது என்ன வேணாலும் இருக்கலாம், உங்க குற்ற உணர்வு வருதோ, இப்ப அந்த சம்பவம் நடக்கிற இடத்துக்கு அந்த சம்பவம் வந்து இப்ப அந்த டிவியில வந்து பிளே ஆகிற மாதிரி நீங்க கட் பண்ணுவாங்க. அந்த டிவி ஸ்கிரீன்ல பிளே ஆயிட்டு இருக்குது அந்த சம்பவம் அன்னைக்கு அப்படியே பின்னாடி அந்த அப்படியே பிரசன்ட் டென்ஸ் ஆகுது. அப்படியே அந்த படம் ஓடுற மாதிரி கட் பண்ணுவாங்க. ஃபுல் வால்யூம் டிவியில வைக்கிற மாதிரி ரிமோட் எடுத்து ஃபுல் வால்யூம் வச்சு உங்களுக்கு அழுகு வரலாம், கோபம் வரலாம், சோகம் வரலாம், எதா இருந்தாலும் அழுகுறது. அதை பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடனே என்ன மேல உங்களுக்கு வந்து அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ் ரிலீஸ் பண்ணுங்க. கத்தவனோட கத்திருங்க, அழுவனத்தோட அழுதுங்க. ஆனா இப்ப அந்த டிவியில் ஓடிட்டு இருக்கிற பிரசன்ட் டென்ஸ் நடந்துட்டு இருக்கு. இப்ப அந்த டிவி கொஞ்சம் மியூட் பண்ணிட்டு வீடியோ மட்டும் பாருங்க. உங்களுக்கு ஆக்ரோஷமா இருக்குது, என்ன வேணா ஃபீலிங்கா வேணா இருக்கலாம். ஒரு மல்டிபிள் இன்சிடென்ட் மல்டிபிள் இன்சிடென்ட் அந்த டிவியில ஓடுற மாதிரி பாருங்க. ஒரு நபர் செய்த துரோகமா இருக்கலாம், ஒரு இறப்பா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு யாராவது செஞ்ச ஒரு பெரிய எனக்கு அவர் அப்படி பண்ணுனது எனக்கு இத்தனை பிரச்சனை காரணம் நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா என்னை மன்னிக்கவே முடியாது, ஏன்னா உங்க காலத்தோட மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கலாம். நீங்க என்ன வேணா நினைக்கலாம். இப்போ உங்க பக்கத்துல வந்து ஒரு சுட்டி இருக்கு.
இப்ப அந்த டிவியில் ஓடிட்டு இருக்குது இல்லையா, இப்ப அதை உடைக்க போறீங்க. இப்படி எடுத்துக்கங்க. ஒன் டூ த்ரீ, எவ்வளவு வேகம் உடைக்க முடியும் உடச்சு.
ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா
ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த மெமரி எரேஸ் ஆயிடுச்சு. உங்க பிரெயின் வந்து அந்த மெமரி எரேஸ் ஆயிடுச்சு. டிவி உடஞ்சு போச்சு. இப்ப அந்த ஸ்கிரீன் இல்லை உங்களுக்கு. இப்போ நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கன்னா, இப்ப அந்த டிவி ஸ்கிரீனுக்குள்ள சூரியன் பாருங்க, சன், ஒரு சூரியன் தெரியுது. அந்த டிவியோட உடஞ்ச ஸ்கிரீன் உடஞ்சு இப்ப அது பிளாங்கா இருக்குது, அதுக்குள்ள ஒரு சூரியன் இருக்கு. அந்த சூரியன் வந்து ஒரு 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 வெள்ளை கலர் வந்து லைட்டிங்ஸ் உங்க மேல இருக்கு. Just this is that positivity. அதை ரிசீவ் பண்ணி அப்படியே அந்த ரேஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்க பாடிக்குள்ள போகுது. அதை அப்படியே உங்க பாடி ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இந்த நெகட்டிவ் அழிஞ்சு you are filled with positivity. Take deep breath. Now you can open your eyes. இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக், நியூரோ லிங்குஸ்டிக் ப்ராப்ளம் சொல்லுவாங்க. நியூரோ லிங்குஸ்டிக் உடைய பிரெயினுக்கு நியூரோ ஒரு பெரிய, நான் நல்லா இல்லை லைக் அந்த செஷனுக்கு கிராஜுவேட்டா இருக்கேன். I paid lakhs of rupees, but இது very simple technique, very powerful technique. Paper நீங்க என்ன அந்த சம்பவம் சம்திங் பேப்பர் எழுதி தீ வச்சு எரிச்சு ப்ளஸ் பண்ணிட்டாங்க போதும். சம்திங் உங்க பிரெயினுக்கு வந்து உண்மை நேரம் அது உங்க மேல வந்து அழியுது அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா போதும், அவ்வளவுதான். அந்த சம்பவம் நடக்கல, ரிமூவ் ஃப்ரம் your life. பழைய சம்பவம் ஏன் நான் அழிக்க சொன்னேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ரொம்ப என்ன சொன்னாலும் அது அது வந்து இடையில இடையில வந்து உங்களை உறுத்திட்டே இருக்கு. ஸோ அது போகணும் அப்படிங்கிறக்காக. ஆனா உண்மையிலேயே துன்பம் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியும். பட் அது பிராக்டிக்கலா வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு நம்ம இப்ப ஆக்சுவலா நம்ம என்ன, நம்ம அதிகமான பயம் என்ன, ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சு ரொம்ப சோகமா இருக்கு. நீங்க இறந்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீ ஒரு பாடி தானே வழிய ஆன்மா கிடையாது. இந்த ஆன்மா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க மண்டோகிய, அதாவது மாண்டோக்கிய உபநிஷம் சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அதர்வண வேதத்துல வருது. இது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான்கு நிலை இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா விழிப்பு நிலை, வேக்கிங் ஸ்டேஜ். இப்ப நாம இருக்கிற மாதிரி it's waking stage. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கனவு நிலை, ட்ரீமிங் ஸ்டேஜ். கனவுல வந்து ஒரு உங்களுக்கு ஒரு உலகம் வர மாதிரி இல்லை, கனவுங்கிறது உங்களுக்கு ஒரு ட்ரீமிங் ஸ்டேஜ். தென் தூக்க நிலை, ஸ்லீப்பிங் ஸ்டேஜ். கனவுல இருக்கும்போது தூங்குறோம், பட் இந்த ஸ்லீப் வந்து டீப் ஸ்லீப். கனவு இல்லாத நம்ம ஆர்ட்ஸ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் சொல்லிட்டு R E M sleep, நான் R E M நான் நான் ரெம் ஸ்லீப்னு சொல்லிட்டு, அப்ப அந்த மாதிரி நான் ரெம் ஸ்லீப் டீப் ஸ்லீப். அப்ப வந்து உங்களுக்கு கனவு வராது. சோ அது ஒரு ஸ்டேட். இந்த மூணை தாண்டி இருக்கிறது துரியா. நாலாவது அதான் உங்களுடைய ஆன்மா. இது மூணையுமே வந்து விட்னஸ் பண்ணிட்டு இருக்குது. இப்படி ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா வேக்கிங் ஸ்டேஜ் வந்து அடிபட்டு வலிக்குது, அவனுக்கு மயக்க மருந்து கொடுத்துட்டு மயக்கத்துக்கு கொண்டு போய் வேற ஸ்லீப்பிங் ஸ்டேஜ் போய் மய அந்த வலி இருக்கிறது இல்ல. அதே பாடி தான், அதே வலி தான், ஆனா அந்த ஸ்லீப்ல அவங்களுக்கு அந்த அந்த பாடிக்கு அந்த வலி தெரியறது இல்ல.
ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா சனக மகாராஜர் ஒரு கதையே இருக்குது ஆக்சுவலா. அதை விட உங்களுக்கு சொல்லப்போனா இந்த எக்கட்டாலேன்னு ஒரு புக் எழுதியிருக்காரு, the power of லவ்னு சொல்லியிருக்காரு. பட்டாம்பூச்சியோட கனவு, நேற்று கனவு நான் பட்டாம்பூச்சியா இருந்தேன். இப்ப எனக்கு என்ன டவுட்னா, பட்டாம்பூச்சியோட கனவுல இப்ப நான் மனுஷனாக்கிறனா இல்ல மனுஷனோட கனவு பட்டாம்பூச்சி, இது எது உண்மை அப்படின்னு சனக மகாராஜர் ஏ சச்சியா ஓ சச்சி, அப்ப ரெண்டுமே சச்சி தான். அந்த இடத்துல இருக்கும்போது ஆன்மா அதை பார்த்து உங்களுக்கு அப்ப வந்து அதுதான் ரியல் மாதிரி தெரியும். நிறைய பேர் தூக்கத்துல பயந்து எந்திரிச்சு உட்கார்ந்து ஒரு கனவுல பயந்து, ஆனா அது நடக்கிற அப்ப ரியலா நடக்கிற மாதிரி இருக்கும். சிக்மண்ட் ஃப்ராய்ட் இதை பத்தி பெரிய ரிசர்ச் பண்ணியிருக்காரு. அப்போ இந்த இந்த இன்னைக்கு வந்து சிக்மண்ட் ஃப்ராய்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, கான்சியஸ்னஸ்ங்கிறதும் சப்கான்சியஸ் ஒண்ணுங்கிறாரு. பட் நம்முடைய வேதங்களோ நம்முடைய ஆஹ் உபநிஷங்களோ ஆஹ் அதுக்கு பின்னாடி வந்த இலக்கியம் எதுவுமே வந்து கான்சியஸ்னஸ் வேற சப்கான்சியஸ் வேறன்னு சொல்றாங்க. எப்படி வாழணும், how you can live meaningful life, இந்த துன்பங்களுக்கெல்லாம் என்ன, இதுக்கு என்ன தீர்வு. இந்த பாட்டு பாடுனதே வந்து பாத்தீங்கன்னா பொருள்மொழி காஞ்சிங்கிற துறையில. பொருள்மொழி காஞ்சின்னு என்னன்னா, இம்மைக்கும் மறுமைக்கும் நம்மளுக்கு எப்பவுமே பெஸ்ட் ஒரு உயிருக்கு என்ன நடக்குமோ அதுக்காக பாடின துறை தான். அப்ப அந்த துறையில ஒரு பாடியிருக்காரு, கணியன் பூங்குன்றனார், யாது முறை யாவரும் கிடைக்கிற பாட்டு தான். இதை ஆக்சுவலா ரிவர்சல் படி இந்த பாட்டை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுல என்ன சொல்றாரு, தீதும் நன்றும் பிறதர வர. உங்களுக்கு துன்பம் வந்தாலும் சரி நல்லது வந்தாலும் சரி அது அடுத்த ஒரு நாள் வர்றதில்லை. நம்மளால ஃபர்ஸ்ட் ஏத்துக்க முடியுமா? ஒருத்தர் வந்து உங்களை குத்தி விட்டா இப்ப துன்பம் யாருனால வந்துச்சு? அவங்களாலதான் வந்துச்சு. இல்ல ஒருத்தர் வந்து ஒரு ஆர்டர் பண்ண கம்பெனில இவங்களால வேலைக்கு தூக்குறேன் அப்படின்னு, அந்த அப்ப உங்களுக்கு ஒரு துன்பம் வருது, யாருனால வருது? அடுத்த நாள் தானே வருது. அப்ப தீது நின்று பிறதர வரான்னு எப்படி எடுத்துக்கிறது? மன்மோகன் சிங் போய் ஒன் டூ த்ரீ அக்ரிமெண்ட் போட எங்க கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்துச்சு. அந்த அந்த எங்க கம்பெனி பிரச்சனை யாரு காரணம்? அவர் போய் யூஸ்ல போட்டதானே. அப்ப தீது நின்று பிறதர வரானா அப்ப நான் யாராவதுனால வருதுன்னு நினைச்சாலும் அப்புறம் போய் நான் கேள்வி எடுக்க முடியும். அவர் லாஜிக்கா தான் சொல்ல, யார் எனக்கு எல்லாம் என்னோட ஊர் தான், எல்லாரும் என்னோட சொந்தக்காரங்க தான் நினைச்சா. கண்ணதாசன் என்ன சொன்னாப்ல, சொந்தக்காரங்க சோறு போடாட்டி உனக்கு வந்து பனிஷ்மெண்ட் இருக்காரு. இப்ப இவர் என்னட்டாரு, எல்லாரும் சொந்தக்காரங்க அப்படின்ட்டாரு. அப்ப இன்னொருத்தனால துன்பம் வருதுன்னு நினைச்சிட்டு அவர் சொந்தக்காரன் நினைக்க முடியாது இல்லையா? லாஜிக்கே நீ கேப்பா, அவர் சொல்றது கரெக்ட் தான், தீர்வு ரெண்டு பரவாயில்ல. ஆனா எப்படி எனக்கு ஏத்துக்க முடியும்? யாது ஊரே யாவரும் கேளு, எல்லா ஊரும் எங்க ஊர் தான், எல்லாரும் சொந்தக்காரங்க தான், ரொம்ப நல்லது. தீதும் நன்றும் பிற தரவாரா. உங்களுக்கு நல்லது நடந்தாலும் தீமை நடந்தாலும் அடுத்தவங்க உங்களுக்கு கொடுக்க முடியாது. உனக்கே நீ துட்டு கொடுத்து சொல்லி வச்சுக்கிறது நம்மளே வச்சுக்கிறதா, அதை பண்ணிட்டு இருக்கிற அதை முதல்ல இருக்கிற ஸ்டார்டிங் பார்த்து தீதும் நன்றும் பிறதரவாரா. நோதலும் தனிதலும் அவற்றோர் அல்ல. அதனால அதே மாதிரி நோதலும் தனிதலும்னா வருத்தப்படுறதும் அதுக்கப்புறம் வருத்தம் இல்லாம இருக்கிறதும். தனிதல்னா மகிழ்ச்சி கிடையாது, வருத்தம் இல்லாம இருக்கிறதும் அதே மாதிரி அடுத்தவங்களால கிடையாது. இந்த இந்த தத்துவத்தை முதல்ல புரிஞ்சுங்க. இன்னொருத்தர் மேல குறை சொல்றதோ இன்னொருத்தர் மேல பழி போட்டீங்கன்னாலும் இதுக்கு அகைன்ஸ்ட் மாதிரிதான். ஆனா பண்றாங்களே சார், நீங்க உங்களுடைய மைண்ட் வாய்ஸ்க்கு எனக்கு கேட்டுச்சு, அதுக்கான விளக்கம் உங்களுக்கு சொல்றேன். சாதலும் புதுவதன்றே, அது என்ன அர்த்தம்? சாகிறது அப்படிங்கிறது புதுசு கிடையாது. நீங்க யாராவது சாகறதுக்கு அழுதீங்கன்னா அவர் அவர் எழுப்பி விட்டுடலாம். அவர் அதுக்கப்புறம் அழுவாரு, எங்க அப்பா போயிட்டாரு, அவங்க அப்பா எழுப்பி விட்டுடலாம். அவர் அழுவாரு, எங்க அப்பா போயிட்டாரு, எல்லாத்தையும் எழுப்பி விட்டு உங்க வீட்டுக்குள்ள எத்தனை பேர் இருப்பான்னு நினைச்சு பாருங்க. அத்தனை பேருக்கு நீங்களே சோறு பண்ணணும். உங்க பத்து இருபது முப்பது பரம்பரை அப்படி உங்க வீட்டுக்குள்ள இருக்காங்க எல்லாரும். அப்புறம் போய் கேட்டுருவீங்க. யாரும் வந்து பாத்தீங்கன்னா இறப்புக்காக வருந்துறதுல, ஆனா என்னோட அப்படின்னு அட்டாச் பண்ணும்போது வருத்தமே வருது. என்னோட என்னோட பையன் என்னோட அப்படிங்கும் போது சோகம் வந்துருது. இறப்பு சோகம் இல்லை, அது கூட நீங்க நான் அட்டாச் பண்ணும்போது.
அப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா நீங்க நல்லா உட்காந்து திங்க் பண்ணி பாருங்க, அவரை எதுக்காக நீங்க அழுகுறீங்கன்னா அவருனால உங்களுக்கு ஒண்ணு கிடைச்சிட்டு இருந்துச்சு, அன்பு கிடைச்சிட்டு இருந்திருக்கலாம், அரவணைப்பு கிடைச்சிட்டு இருந்திருக்கலாம், ஒரு கேரிங் இருந்திருக்கலாம், நீங்க சோர்ந்து போகும்போது தூக்கி விடுறதா இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் வந்து அவர்னால வந்து அவர்னால வந்து எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு வந்து பிரச்சனையா வந்து அவரை செத்து போனா கவலைப்பட மாட்டீங்க, அது யாரா இருந்தாலும். அப்ப இறப்புக்காக நீங்க வருத்தப்படல, அவர்னால உங்களுக்கு ஏதோ கிடைச்சிட்டு மிஸ் ஆகுதுன்னு நீங்க உங்க சோகத்துக்கு தரீங்க. இப்ப நீங்க அப்படி யாராவது உங்களை இறந்துருந்தீங்கன்னா இறந்துருந்தாங்கன்னா நீங்க ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்க, போய் உட்காந்து பொறுமையான இதெல்லாம் நிறைய பேருக்கு பண்ணி அவங்க வந்து அவங்க அம்மா இறந்ததுக்கே நன்றி சொல்லியிருக்காங்க. போய் உட்காந்து பாத்தீங்கன்னா அதனால உங்களுக்கு என்ன கிடைச்சிருந்துச்சு, இப்ப அது வேற ஒருத்தர் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், அதை திங்க் பண்ணி எழுதுங்க. ரெண்டாவது அவருக்கு என்ன நல்லா நடந்துச்சு அதனால எழுதுங்க. இதெல்லாம் எழுதுனீங்கன்னா அந்த இறந்து நல்லதுன்னு முடிவு நீங்க வந்துருவீங்க. அப்ப உங்களுக்கு சோகமே இருக்காது, அந்த ரியலைசேஷன் வந்துருவீங்க. சாதனம் புதுவு நன்றி. ஓகே, வாழ்தல் இனிதென மகிழ்ந்தன்று மிளமை. அதுக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது அதான் சந்தோஷம் நினைச்சு நீங்க சந்தோஷமும் இருக்காதீங்க. அப்ப இருந்து நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது துன்பத்துக்கு ஆப்போசிட் வந்து மகிழ்ச்சி இல்லை. அப்ப என்ன, இதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா பீஸ். அதுக்கு ஒரு புக் எடுத்து வச்சிருக்கோம், நான் படிச்சு காட்டுறேன். பீஸ், அமைதி தான் நம்ம ஆக்சுவலா எதிர்பார்க்கிறோம். சந்தோஷம் இப்ப வந்து பிரியாணி சாப்பிட்டா நல்லா நினைக்கிறோம், வாங்க வந்துருச்சு ஹாப்பி தான். கொஞ்ச நேரம் சாப்பிடுறதுக்கு பிரியாணி போர் அடிச்சது, ஒய்ஃப் போர் அடிச்சிருந்தாங்க, கார் போர் அடிச்சது, எதுக்கெல்லாம் நீங்க ஏங்கி ஏங்கி சந்தோஷம் தள்ளி தள்ளி போட்டு கடைசியா கிடைச்சி சந்தோஷம் கிடைக்கும். இப்ப அது உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குதா? அப்ப நம்மளுக்கு ஆக்சுவலா தேவை வந்து பாத்தீங்கன்னா துன்பம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை. நீங்க மகிழ்ச்சின்னு சொன்னாவே நீங்க அப்ப அதுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அப்ப எல்லா நேரம் மகிழ்ச்சியா இருக்கு, அப்ப துன்பங்கிறது ஒரு வந்துருது. மகிழ்ச்சின்னு சொன்னாலும் ஆட்டோமேட்டிக் நீங்க நீங்க இப்ப மகிழ்ச்சியா இருக்கேன்னு இப்படியே இருக்க மாட்டீங்க. அப்ப இன்னொரு டைம் என்ன என்ன வாரீங்க, துன்பத்துக்கு வாரீங்க. இப்ப ரெண்டுக்கு நடுவில் என்னன்னா நீங்க வந்து you need peace of mind. Okay, மகிழ்ச்சி வேண்டாம், முடிவின் இன்னாதென்றது மிளகு. முடியல, சோகம் வரும்போது பிரச்சனை வரும்போது துக்கம்னு இருக்க வேண்டாம், துன்பம்னு நினைக்க வேண்டாம், வாழ்க்கைக்கு சந்தோஷம் நினைக்க வேண்டாம். முடியுமா? அவர் அடுத்து அது வழி சொல்றாரு. மின்னோடு வானம் தன் துளி தலையானாது, அதாவது மின்னல் அடிச்சு கம வானத்துல இருந்து வந்து மென்மையான நீர் எப்படி வந்து இறங்குதோ நம்ம குழந்தையா பறக்கும் போது அப்படித்தான். அத்தனை வீர எத்தனை விஷயங்கள், we are very simple பர்சனா தான் பிறந்தோம். கல் போறது இறங்கும் மல்லல் பெரியாற்று அப்படின்னா அது வந்து கல்லு ம மலையில அந்த பாறையெல்லாம் இடையில வரும், அதுல அடிச்சு ஒரு பேராற அந்த பாருங்க சாதாரண மென்மையான துளியா விழுகுது. அது ஒரு கட்டத்துல என்ன ஆயிருதுங்க, பாரா மாறிடுது. ஸோ நம்ம சைல்டா இருக்கும், அதுக்கப்புறம் we are very so powerful person மாற முடியும். அந்த மீனிங் ஆக்சுவலா. அதனால ஒரு தன் துளி வார்த்தை பாப்ப மென்மையான துளின்னு சொல்லிட்டு கல் பொருது மல்லல் பெரியாற்றுன்னு என்ன அர்த்தம்? அப்ப அந்த மென்மையான தண்ணி இன்னைக்கு இப்ப எப்படி மாறிடுச்சுன்னா அது குறுக்கு இருக்கக்கூடிய அந்த பாறையில அடிச்சு நிறுத்திட்டு அது வரக்கூடியதெல்லாம் அது ஒரு வழி ஏற்படுத்தி போயிட்டே இருக்குது. நதி பின்னாடி போகாதுங்க. நீர் வழி படுவோம் துணை போல் அந்த அப்படி போற அந்த ஆத்துல வந்து ஒரு தெப்பம் வந்து பாத்தீங்கன்னா அந்த தண்ணியோட டைரக்ஷன் போயிட்டு இருக்கு இல்லைங்களா? அந்த தெப்பம் எப்படி போகுங்க? அந்த தண்ணி எப்படி எல்லாம் போதோ அதுக்காக வளைஞ்சு வளைஞ்சா தண்ணி கூடவே தான் போகும், அது எதுக்கு போகாது, அது சேம் டைரக்ஷன் போகும். அந்த மாதிரி ஆறு உயிர் முறை வழி போடும். உங்களுடைய உயிர் வந்து பாத்தீங்கன்னா முறையா போகும்.
அப்படின்னு எடுத்தோம்னா எல்லாரும் எப்படி பதில் சொன்னாங்கன்னா, உங்களுக்கு ஒரு விதி இருக்குதுப்பா, அந்த விதி மாதிரிதான் நடக்கு, நீங்க எது உனக்கு நடக்கிறது அப்படிதான் நடக்கணும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி விதிப்படிதான் உங்க வாழ்க்கை போகணும். இது அது மீனிங் எடுக்கல. முறைனா அகராதி நிகண்டு வந்து பார்த்தா அப்படின்னு சொல்லுது. ஆனா அகராதி இன்னும் நிறைய மீனிங் இருக்கு. இப்ப நம்ம வந்து செயல்முறை கல்விங்கிறோம், தொழில்முறை கல்விங்கிறோம், முறமாமேன்னு சொல்றோம். அங்கேயும் முறைன்னு வருது இல்லையா? It's a kind of தொழில். இப்ப இது விதின்னு போட்டோம்னா வள்ளுவர் என்ன சொன்னாரு? ஊழின் பேர் வழி யாவுலங்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? விதி வழி அது. ஆனா அவர் அதை அதை சொன்னவரு அவருக்கு மனசு கேட்கல. தெய்வத்தால் ஆகாதெனும் மெய் வருத்த கூடி தரும், முயற்சி மெய் வருத்த கூடி. அப்ப நீ முயற்சி எடுக்கிற தெய்வத்தாலேயே முடியாது நடக்க முடியுதுன்னு அர்த்தம். விதியை மதியாகலாம் சொல்றாரு வராரு. ஊழையும் முப்பக்கம் காண்பர் போய் வேண்டி தாழாது உணர்த்து வருகிறார். நீ விதியெல்லாம் இப்படி பின்னாடி தள்ளி விட்டு போயிடலாம், விதி மேல பணிப்பட்ட வேலையை செய்ய மாட்டேன். திறவோ காட்சியில் தெளிந்த மாதிரி. அதை வந்து பெரியவங்க எல்லாம் வந்து இதை புரிஞ்சுட்டாங்க. எது நீர் வழியில புனை போற மாதிரி ஆறு வந்து முறையா போகும். அதனால அடுத்தது பவர்ஃபுல்லான வேர்டு, மாட்சியில் பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதையே இளமே. ஒருத்தர் வந்து பார்த்துட்டு பா என்ன அப்படின்னு யாரை பார்த்துன்னு வியக்க வேண்டாம். சிறியோரை அப்படின்னாருங்க, நம்ம கீழே மேல இவருக்கு ஒண்ணும் தெரியாது சின்ன பையன் அப்படின்னு ஒரு சிறியோர் அப்படின்னா ஒருத்தர் பார்த்துட்டு பயங்கரமா வியக்கிறோம், இன்னொருத்தர் பார்த்துட்டு இகழ்றோம். இகழ்றோம் மீன்ஸ் பெருசா மதிக்கிறது இல்லை, அதையும் செய்ய வேண்டாங்கிறாரு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நடைமுறைக்கு சாத்தியமா? அப்ப இது ஏன் இவர் சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் இதை ரிவர்ஸ் வந்து போகணும். இப்ப பெரியோரை வியத்தல் மேல என்னன்னு பாருங்க. இப்ப நீங்க யாரையாவது பார்த்து அப்பா அப்படின்னு வியந்தீங்க என்ன நடக்கும்னா, அவருடைய வேல்யூஸ் உங்களுக்கு இன்ஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சீங்க. அவரு மாதிரி நடக்கணும், அவர் மாதிரி செய்ய நடக்கணும் போது உங்களோட வேல்யூ மிஸ் பண்ணிடுவீங்க. ஆக்சுவலா உலகத்துல பெரியார் சிஎம் யாரும் இல்லைங்கிற பாட்டு சொல்லுது. ஏன் சொல்லுது? முறை வழிபடும் ஆறு ஆறு முறை வழிபடும் என்ன அர்த்தம்னா, ஒவ்வொரு உயிருக்கும் வந்து பார்த்தோம்னா ஒரு முறை இருக்கு. இளையராஜானா ஒரு மியூசிக்காக முறை வந்தவர். அவருக்கு வந்து எது பண்ண அவருக்கு யாரும் ட்ரைனிங் கொடுக்க வேண்டியது. அவர் உட்கார்ந்தாருன்னா அது ஆறு மணிக்கு மியூசிக் வரும். அது யாருக்கு அவர் கத்துக் கொடுக்க முடியாது. சச்சின் கிரிக்கெட் பிடித்தாலும் கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துட்டு வரணும். ஆனா அவரால் மற்ற மாதிரி விளையாட முடியாது. அவருக்கு ஒரு கரண்ட் பாஸ் சொல்லுவாங்க, பேட் எடுத்தாச்சுனாங்க. அவரோட முறை வந்து அதுக்கு இருக்குது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முறை இருக்குது. அந்த முறை என்னன்னு தெரிஞ்சு அது பிறகு வாழ்ந்தீங்கன்னா உங்களுடைய முறை என்ன, உங்களுடைய இக்கிகை, உங்களுடைய பர்பஸ், நீங்க எதுக்காக பயன்படுத்த இந்த உலகத்துக்கு வந்திருக்கீங்க தெரிஞ்சுட்டீங்கன்னா நீங்க அந்த விஷயத்துல வந்து நீங்க பெஸ்டா பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதுல உங்க நீங்க தான் பெரியவங்க. அப்ப எல்லாரும் பெரியவர் தான். இங்க பெரிய விஷயம் ஏன் இல்லைன்னா, இந்த உலகத்துக்கு வந்து எல்லாருக்கும் சம்திங் is there. அவங்க அந்த பர்பஸ் புடிச்சுதான் உங்களோட வாழ்க்கையில நீங்க வந்து மேல மேல நீங்க எல்லாருமே பெரிய ஆயுதம் தீரணும். அதான் இந்த அப்படித்தான் இந்த உயிர் வாழ. அதுக்கு நீங்க மெனக்கிட வேண்டியது இல்லை. உங்களுக்கு உதாரணம் சொல்ல போனா, மாமரத்துக்குள்ள விதையில என்ன வருது? அது மாமரமா மாங்காய் கொடுக்கணுங்கிற முறையோட அது வருது. அதுக்கு ஏதாவது மெனக்கடணுமா? வேப்பங்கொட்டைக்குள்ள வந்து அது வேப்ப மரமா கொடுக்கணும் அப்படிங்கிற முறையோட அது வருது. அந்த மாதிரிதான் நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம என்ன பண்ண, நம்ம குழந்தைய குடிச்சிட்டு அதுக்கு அது வந்தது மாம்பழம் கொடுக்கறதுக்காக. இங்க பாரு கொய்யா பழம் தான் வேணும், ஏன்னா அது இன்னைக்கு மார்க்கெட் ரேட் அதிகம் அப்படின்ட்டு இல்ல ஏதோன்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை போட்டு படாத மாதிரி படுத்திடும். பிரச்சனையும் நம்ம தான் எல்லாரும். முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நியூட்டன் வந்து பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா பிளேக் நோய் வந்துச்சு லண்டன்ல. உள்ள கேம்பிரிட்ஜ் வந்து பாத்தீங்கன்னா லீவ் விட்டாங்க ரெண்டு மாசம். இப்ப கொரோனா லீவ் விடுற மாதிரி நியூட்டன் வந்து தோட்டத்துல போய் ஹாயா படுத்துட்டு பார்த்தாரு, ஆப்பிள் கீழே விழுந்துச்சு. ஏன் கீழே விழுந்துன்னு பார்த்தாரு. உடனே அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கிராவிடேஷன் ஃபோர்ஸ் வந்து அடுத்த பிசிக்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது அது எத்தனை மாற்றத்தை கொண்டு வந்து எத்தனை கண்டுபிடிப்பு இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒரு கண்டுபிடிப்புனால நியூட்டனோட பர்பஸ் ஆஃப் அவர் ஈஸியா கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த அந்த வாய்ப்பு ஒரு டேப் அடிச்சு அவ்வளவுதான். அந்த பிளேக் நோய் வந்ததும் அதெல்லாம் வந்தது காரணம் அவர் அதை அதை கண்டுபிடிக்கிறதுக்கான இன்சிடென்ட். இந்த மாதிரி உங்க லைஃப்ல உங்க முறையை கண்டுபிடிக்கிறதுக்கு சில துன்பங்கள் வந்த மாதிரி இருக்கும், சில நோய் வரும், சில சுச்சுவேஷன் வரும். அப்ப அது வந்து பிறராலையும் கூட வரும். அப்ப அதை நீங்க துன்பம் எடுத்துக்கூடாது. அதை நீங்க துன்பம் நினைச்சு இப்ப கேம்பிரிட்ஜ் லீவ் விட்டாங்க எனக்கு நீ அந்த வேலை இல்லைன்னு போக முடியாது துன்பம் எடுத்திருந்தாலே கேம்பிரிட்ஜ் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. அப்ப உங்க வாழ்க்கையில நடந்துச்சுன்னா அதை இன்பம் துன்பமும் டேக் பண்றது நீங்க தான். ஆனா அதை வந்து நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா அது இன்பமோ துன்பமோ வாழ்க்கை இன்சிடென்ட் உங்களை அந்த முறையை கண்டுபிடிக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணிட்டே இருக்கும். நீங்க வந்து நான் இத்தனை செஷன் எடுக்காட்டியும் உங்க வாழ்க்கை வந்து உங்களை அப்பப்ப வந்து பாத்தீங்கன்னா அதை கண்டுபிடிச்சு அந்த இடத்துக்கு கொண்டு வரக்காக அதை தண்ணி போகும்போது இடையிடையில வந்து பாத்தீங்கன்னா பெரிய பாறை வந்து டைரக்ஷன் மாத்தி விடுற மாதிரி உங்களுக்கு வரது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க, என்னை இவர் துன்பப்படுத்திட்டாரு. அப்ப இப்ப இந்த பாட்டை பாருங்க, இப்ப உங்களுக்கு அர்த்தம் புரியும். யாதும் ஊரே யாவரும் கேளீர். அப்ப உங்களுக்கு என்ன நடந்தாலும் you have you should have the third eye. அப்போ அப்படி அப்ப அது மாதிரி இப்ப சில பேர் இறந்தது நல்லா தான். இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, நம்ம வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா இப்படித்தான் போகும். ஸ்டீவன் ஸ்டீவன் ஹாக்கிங்ஸ் எத்தனை பேருக்கு தெரியும்? இருபத்தொரு வயசுல வந்து டாக்டர் சொல்றாங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மோட்டார் நியூரான் டிசீஸ், இனி மேக்ஸிமம் நீங்க நாலஞ்சு வருஷம் உயிரோட இருக்க முடியும், ஒவ்வொரு நாளும் இருப்பு சேர்ந்துட்டு போகும், then you will be dead. இது எல்லாருக்கும் நடந்துட்டு இருக்கு. அதை கேட்ட அவருக்கு எப்படி இருந்திருக்கும்? ஆனா அவர் டாக்டர் சொன்ன மாதிரி பார்த்து இருபத்தாறு வயசுல இறந்திருக்கும், எழுபத்தாறு வயசு வரைக்கும் உயிரோட இருந்தார். எப்ப ஐம்பது வருஷம் இருந்திருக்காரு. பிராக்டிகலா லைஃப் காஸ்ட் இல்ல, அவருக்கு எந்த உறுப்புமே வேலை செய்யாது, சும்மா கையால் லைட் அசையும் அவ்வளவுதான். அந்த அசைவை வச்சு கம்ப்யூட்டர் வந்து பாத்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ற மாதிரி சாஃப்ட்வேர் கண்டுபிடிச்சாங்க. அந்த சீட் உட்காந்துட்டு அவர் வந்து அண்டத்தை பூரா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தார். அவரோட ட்ரீம் தான். அவர் வந்து பர்பஸ் உங்களுக்கு அவருடைய பேட்டி உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன். அவரோட பேட்டியில் கேக்குறாங்க, Despite the difficulties involved, you have increased your public appearances, you keep a dazzling schedule of trips, lectures, interviews, festivals, almost like a rock star. Why do you do it? அவர் சொன்ன பதில் பாருங்க, I feel a duty to inform the public about science. என்னுடைய முறை, என்னுடைய முறை வழின்னு சொல்லுங்க, நான் பர்பஸ், என் லைஃபோட பர்பஸ் என்ன, மக்களுக்கு வந்து சயின்ஸ் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். எனக்கு அது டியூட்டின்னு நினைச்சிட்டேன். அந்த டியூட்டி அதோட இன்டர்வியூ அடுத்த கொஸ்டின் பாருங்க. People who use wheelchairs face many difficulties in leading a normal life. Having experienced difficulties yourself, what is your message to people who have to use the wheelchair? இப்பவும் கணின் கூட பாட்டுற அர்த்தம் புரியும் உங்களுக்கு. Although I was unfortunate enough to get motor neuron disease, I have been very fortunate in almost everything else. இப்படி யாராவது சொல்ல முடியுமா? I was lucky to be working in theoretical physics, one of the few areas in which disability was not a serious handicap. இப்ப என்னோட அந்த கை அசைவு, என்னோட திங்கிங் இருந்த போது பிசிக்ஸ் ஆராய்ச்சி பண்ணிக்கிறேன். அண்ட் அதனால எத்தனை புக் எழுதிருக்காரு. You have to read his Brief History of Time படிச்சு பார்க்கணும். லேட்டஸ்ட் எழுதுற புக் அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி எழுதுனது. Big question small answer, big question small answers.
கடவுள் இருக்காரா இல்லையா, கருந்து. அதுக்கப்புறம் இந்த பிளாக் ஹோல் படம் முடிச்சு காமிச்சாங்க. அவருடைய பேர்லயே டாபிக் பிக்கப் போயிட்டு இருக்கு. ஹாக்கிங்ஸ் ரேடியேஷனுக்கு வச்சுட்டாங்க பேர். அந்த பிளாக் ஹோல் சொல்லக்கூடிய அந்த ரேடியேஷன் எப்படி அதுதான் கொள்ள போது பாருங்க. Jack with my popular books. My advice to the other disabled people would be concentrate on things your disability doesn't prevent you doing well and don't regret the things it interferes with. Theoretical physics, one of the few fields in which being disabled is no handicap. It is all in the mind. I must admit, I do tend to drift off to thinking about physics or black holes when I get left behind in the conversation. In fact, my disability has been a help in way. It was free me from teaching, sitting on boring committees and given me more time to think and do research. அப்ப என்னோட பர்பஸ் என்னவோ அதுக்கு அது ஹெல்ப் பண்ணுச்சு. இல்ல நான் பாட்டுக்கு வந்து நீங்க டைம் வேஸ்ட் பண்ணிருப்பேன். அப்ப தன்னுடைய பர்பஸ் ஒருத்தர் போக்கஸ் பண்ண முடியும், மத்தவங்களுக்கு துன்பமா நினைக்கிறது அவருக்கு இன்பமா இருந்திருக்கு. அப்ப துன்பம் வேறு கிடையாது. எப்ப உங்களுக்கு துன்பம்னா நீங்க எதுக்காக பர்பஸ் இந்த லைஃப் வந்திருக்கீங்க, உங்க இக்கிகை கண்டுபிடிக்காம நீங்க ஏதோ வேலை செஞ்சுட்டீங்கன்னா அது வாழ்க்கை துன்பம் தான். பணமும் சம்பாதிக்க மாட்டீங்க, வாழ்க்கை நிம்மதியும் இருக்காது. எப்ப பார்த்தாலும் வந்து ஒரு போராட்டமான வாழ்க்கையா இருக்கு. உங்களுக்கு ஒரு ஹை வேல்யூ ஃபேக்டர் இருக்குது. நான் இக்கிகை செஷனுக்கு அடுத்து அந்த செஷன் எடுக்க போறேன். உங்க ஹை வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கிறது, உங்க ஹை வேல்யூ கண்டுபிடிச்சு அதை எப்படி ப்ராஃபிட்டா மாத்துறது, அதை எப்படி சொசைட்டி கன்வெர்ட் பண்ண தெரிஞ்சுட்டீங்கன்னா that's your life. அது உங்களுக்கு விதிக்கு, அதான் விதிங்கிறது. அதுதான் விதி. இப்படித்தான் சொல்லணும், டிஃபைன் பண்ணணும். உங்க முறையை விதின்னு சொல்லி இந்த இன்னொரு புக் காமிக்கிறேன் பாருங்க. இந்த புக் பேர் தான் படிக்கிறேன், உங்களுக்கு ஷார்ட்டா சொல்றேன். இந்த அம்மா வில்ஃபர், இந்த வின்ஃபர்ட் ஒர்க் என்னாச்சுன்னா கேன்சர் வந்துருச்சு. துன்பம், கேன்சர் வலி பொறுக்க முடியல, நோய் துன்பம் சொல்ற மாதிரி அந்த மாதிரி பொறுக்க முடியல. அந்த நேரத்துல நம்ம என்ன பண்றாங்க, இந்த வலி தாண்டறக்கா ஏதாவது பண்ணுவே, கேன்சர் இருக்குது, வலியும் இருக்குது, கொஞ்சம் நம்மளால உயிரோட இருக்க மாட்டோம்னு தெரிஞ்சு போச்சு, ஏதாவது பண்ணுமே போது தனக்கு பிடிச்ச விஷயம் தான் தேடி தேடி தன்னுடைய முறையை கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி நோய் வரது உங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு தான். அப்ப கண்டுபிடிக்கிறாங்க தன்னுடைய வேலை வந்து இந்த மாதிரி புக் எழுதுறது அப்படின்னு. அப்ப ரைட்டிங்ல தன்னை இன்வால்வ் பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா கேன்சர் கியூர் ஆயிட்டாங்க. அத்தனை புக் எழுதிருக்காங்க ராப்ட்னு. கேன்சர் கியூர் ஆனது அவங்க சொல்ற முக்கியமான வார்த்தை என்னன்னா, நான் கேன்சர் வரக்கூடிய ஒரு லைஃப் வாழ்ந்துட்டு இல்லைங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நான் இப்ப கேன்சர் வரக்கூடிய ஒரு லைஃப் கேன்சர். இப்போ இப்ப கேன்சர் வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையே மாறி போச்சு, சோகம் கஷ்டம் எல்லாம் வந்துருச்சு. அப்ப கேன்சருக்கு முன்னாடி நான் சந்தோஷமா இருக்கியா? இப்போ நான் அந்த கேன்சருக்கு முன்னாடி தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா இப்ப என்னோட முறையை கண்டுபிடிச்சேன், என்னோட இக்கிகை கண்டுபிடிச்சேன், பேஷன் கண்டுபிடிச்சேன், இப்ப நான் எழுதுறேன். இப்ப கேன்சர் கியூர் ஆயிடுச்சு, ஹாப்பியா இருக்கு. அப்போ நம்மளுடைய முறையை கண்டுபிடிச்சா நீங்க பெஸ்ட் ஆயிருவீங்க. எப்ப அப்படின்னு இந்த இந்த லைன் படிப்பு நானு அது உங்களுக்கு நான் படிச்சு காமிக்கிறேன். ஆனா இந்த பாட்டை அவரோட வாழ்க்கையில அப்படியே மேட்ச் ஆயிட்டு போகுது. இவர் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய ட்ரீம் வந்து பறக்கணும் அப்படிங்கிறதா. இது ஸ்கூல் படிக்கும் போது அவருடைய சிவசுப்பிரமணிய தமிழ் வாத்தியார் பறவை காமிச்சு சொன்னது வந்து இவருடைய ட்ரீம் வந்து பறக்கணும் பறக்கணும் பறக்கணும்னு சொல்லிட்டு. அப்ப அந்த அந்த ட்ரீம் ஓடியே இருக்காரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏரோஸ்பேஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செலெக்ஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா விமானப்படையில வந்து ஒரு இன்டர்வியூ வருது. ரொம்ப ஹாப்பியா போறாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டெல்லி போறாரு. அதெல்லாம் டீட்டெயில் எழுதிட்டு வராரு. சாப்டர் வந்து பார்த்தா மூணாவது சாப்டர்ல grand trunk express, G D express போறாரு எழுதுறாரு. அவன் எவ்வளவு ஹாப்பியா போறாரு. அங்க போயிட்டு ஆஹ் என்ன ஆகி போச்சுன்னா இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா எல்லா இன்டர்வியூ முடிச்சுட்டு எல்லாம் இவருக்கு லைட்டாரு. கடைசியில இருபத்தஞ்சு பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபைனல் இன்டர்வியூ போகும்போது இவர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
என்னால் ஒன்பதாவது இடத்தை தான் பிடிக்க, உங்களுக்கு சாட்டை படிச்ச ஒன்பதாவது இடத்தை தான் பிடிக்க முடிந்தது. நான் மிகவும் நொந்து போனேன். விமானப்படையில் சேரும் வாய்ப்பு இதோ கண்ணெதிரே கை நழுவி போய்விட்டது. இனிவரும் நாட்கள் சோதனையாக இருக்கும் என்பது எனக்கு சந்தேகமில்லை. ஏன்னா வாழ்க்கையில் எது கனவு நினைச்சதோ அது கண்ணு கண்ணு முன்னாடி இனி இவ்வளவு வாய்ப்புகளையும் தெரிஞ்சிருச்சு. விடை காண வேண்டிய கேள்வியில் பிறந்த இனி என்ன செய்வது, செயல் திட்டம் வகுக்க வேண்டும். குழப்பமான சிந்தனையுடன் ரிஷிகேசம் புறப்பட்டேன். டெல்லி போறாரு. First time life Delhi interview fail ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டேராடூன்ல இருந்து அதுக்கப்புறம் இன்டர்வியூ நினைக்கிறார். அது போயிட்டு அங்கிருந்து ரிஷிகேஷ் போறாரு. கங்கையில் நீராடிட்டு ஆஹ் அங்கிருந்து ஆஹ் அங்கிருந்து கொஞ்சம் உயரத்தில் இருந்த சிவானந்தர் ஆசிரமம் நோக்கி நடந்தேன். உள்ளே நுழைந்ததும் அதிர்வலைகள் வலுவான தாக்கத்தை உணர்ந்தேன். அங்கே ஏராளமான சாதுக்கள் மெய்மன்றத்தில் அமர்ந்திருந்தார்கள். நம் மனதிற்குள் மறைந்திருக்கும் விஷயங்களை சாதுக்களால் தெரிந்து கொள்ள முடியும் என்று படித்திருக்கிறேன். எனக்கு இருந்த விரக்தியான மனநிலையில் என்னை வாட்டு வாட்டிக் கொண்டிருக்கும் சந்தேகங்களுக்கு அவரிடம் விடை தேடினேன். வெள்ளை வெள்ளை வேட்டியும் மரப்பாதையும் அணிந்து புத்தரை போல் காட்சி அளித்த சுவாமி சிவானந்தரை அங்கு சந்தித்தேன். இதை நான் எத்தனை தடவை படிச்சிருக்கேன். பளபளக்கும் தேகம், ஊடுருவி பார்க்கும் விழிகள், கருணை பொங்கும் முகம், கள்ளம் கபடமற்ற குழந்தையின் புன்னகை. அவரை பார்த்ததும் அப்படியே சிலையாகிவிட்டேன். சுவாமியிடம் என்னை அறிமுகம் செய்து கொண்டேன். என்னுடைய முஸ்லிம் பெயர் அவரிடம் எந்த சலனத்தையும் ஏற்படுத்தவில்லை. நான் வாயை திறப்பதற்கு முன்பே என் துயரத்தின் மூல காரணம் பற்றி வினவினார். இவருங்க மாண்டூக்கிய உபநிஷதம் சொல்ல நம்ம எல்லாம் ஒண்ணுதான். ஐஎஸ் அதான் ஆதிசங்கர் மொழிபெயர்த்து அத்வைதம் சொன்னார். துவைதம்னா டிஃபரெண்ட் டிஃபரெண்ட், அத்வைதமும் எவ்ரி சேம். என் வேதனையை அவருக்கு எப்படி தெரியும் என்று சொல்லவில்லை. நான் அதை கேட்கவில்லை. பறக்க வேண்டும் என்ற நீண்ட நாளை ஆசை நிராசையாகிவிட்டதையும் இந்திய விமானப்படையில் சேர முடியாமல் போனதையும் அவரிடம் கூறினேன். அவரோட தோல்வி சொல்ல இப்படி லைஃப் நம்மளுக்கு வாழ்க்கை எப்படியாவது தோல்வி வரும், பிரச்சனை வரும். அவர் புன்னகைத்தார். அந்த புன்னகை என் துயரங்களை எல்லாம் அடித்துச் சென்றது. மெல்லிய குரலில் ஆனால் அழுத்தமாக அவர் சொன்னார், இதயத்திலிருந்தும், இந்த வார்த்தை நல்லா கவனிச்சுங்க, இதயத்திலிருந்தும் துடிதுடிப்பு உணர்விலிருந்தும் துளிர் விட்டு தூய்மையாகவும் வலுவாகவும் இருக்கும் ஆசைக்கு அபாரமான மின்சக்தி உண்டு. Electromagnetic force. ஒவ்வொரு இரவும் மனம் உறக்க நிலையில் ஆழ்ந்து விடும்போது இந்த சக்தி வானவெளியில் கலக்கிறது. பிரபஞ்ச இயக்கத்தில் வலுவடைந்த அந்த சக்தி காஸ்மிக் கரண்ட்ஸ் தினம் தினம் காலை உணர்வுகளில் சங்கமிக்கிறது. அப்படி மனதில் தோன்றி வலுவடைந்த ஆசை நிச்சயமாக நிஜமாகும். யுகம் யுகமாக தொடர்ந்து வரும் இந்த கருத்தை சூரியோதயம் வசந்த காலம் எப்போதும் மாறாமல் நிகழ்வதை நம்புவது போல் நீ நம்ப வேண்டும் இளைஞனே அப்படின்னு அவர் சொன்ன அடுத்த லைன் அடுத்த பேராகிராஃப் பாருங்க. மாணவன் தயாராகிவிட்டால் ஆசான் வந்து விடுவார். எவ்வளவு சத்தியமான வார்த்தை இது. ஒரு மாணவனுக்கு இது வழிகாட்டி ஒரு ஆசிரியர். இங்க பாருங்க, இதை விதி சொல்றார், உன்னுடைய தலைவிதியை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையின் போக்கிலேயே நடைபெறும் முறை வழிபடும் ஆர்வியர். உன்னுடைய தலைவிதியை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையின், அதுக்காக சும்மா உட்கார்ந்து கூடாது. விமானப்படையை விமானியாக வேண்டும் என்று உனக்கு விதிக்கப்படவில்லை. நீ நினைச்சதுக்கு அது உங்களுடைய முறை இல்லை. உனக்கு என்ன வேண்டி விதிக்கப்பட்டிருக்கிறதோ அது இப்போது வெளிப்படாமல் இருக்கலாம். ஆனால் அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. இந்த தோல்வியை மறந்துவிடு. உனக்கு விதிக்கப்பட்டுள்ள இடத்திற்கு போக இது வழிகாட்டும். உன்னுடைய இறப்புக்கான நிஜமான நோக்கம் என்ன என்ற தேடல் இறங்கு. உன்னுடைய சுயத்தோடு நீ ஒன்றிடு. என் மகனே, கடவுளின் விருப்பத்துக்கு உன்னை ஒப்படைத்து விடு. தலை இதுதான் என் தலையெழுத்து என்றால் அது அப்படி நடக்கட்டும் என்று நினைத்துக் கொண்டேன். ஒரு வழியாக மன அமைதி அடைந்தேன். அதற்கு பிறகு விமானப்படையில் சேர முடியாமல் போயிட்டு என்ற வருத்தமோ அல்லது வேதனையோ தீதும் நன்றும் பிறதரவாரா. இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஆண்டு வருடங்கள் அனுபவங்கள் சொல்லிட்டு அதே மாதிரிதான் இறப்பு வந்தப்ப அவங்க அப்பா சொல்ற பாருங்க, இவரு இவருடைய அக்கா வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. ஆக்சுவலா அவர் இறந்து ரொம்ப இருக்கு வச இதாயிட்டு வீட்டுக்கு போறாரு. அவங்க ஆஹ் அவருக்கு ரொம்ப அவரோட வாழ்க்கை முக்கியமான அவர் ஆக்சுவலா அவருடைய முதல் இறப்பு சந்திக்கிறாரு. அப்ப அவங்க அப்பா கையை பிடிச்சிட்டு, அவங்க அப்பா அழுகல. ஆக்சுவலா மருமக சிரிப்பாங்களோ அப்பா அழுகல. அபுல், கடவுள் எப்படி நிழல்களை பெரிதாக்கிறது என்று நீ பார்க்கலையா? எல்லாம் அவன் விருப்பப்படிதான் நடக்கின்றன. நிழல்களை ஒரே மாதிரியாக அவனால் வைத்திருக்க முடியாதா? அவற்றின் மாற்றத்தை தீர்மானிக்கும் சக்தியை சூரியனுக்கு வழங்கி கொஞ்சம் கொஞ்சமாக நிழல்களின் அளவை சுருக்கிறார். இரவை படைத்து இரவு கொடி தந்து ஓய்வெடுக்க உறக்கத்தையும் தந்தவர் அவர்தான். ஜலாலுதீன், அதான் மருமகன் இறந்தது. ஜலாலுதீன் ஆழ்ந்த உறக்கத்தில், கனவுகள் இல்லாத உறக்கத்தில் மூழ்கியிருக்கிறார். இப்படித்தான் இறப்பு பார்க்கும். அவருடைய இருப்பு முழுவதும் சாதாரணமான உணவற்ற நிலையில் முழுமையாக ஓய்வு கொண்டிருக்கிறது. அல்லாவின் ஆணை இல்லாமல் எதுவுமே நமக்கு நடக்காது. அவரே நமது பாதுகாவலர். என் மகனே, அல்லாவிடம் நம்பிக்கை கொள். இப்படி சொல்லியவாறு சுருக்கம் விழுந்த இமைகளை மெதுவாக மூடிக்கொண்டு ஒரு யோக நிலையில் ஆழ்ந்து விட்டார் எனதப்பா. மரணம் என்னை எப்பொழுதும் அச்சுறுத்தியதில்லை. அதே மாதிரி அவங்க அம்மா இறந்தப்பா அப்படி நினைச்சிட்டு ஒரு மாதிரி போறாரு. மசூதிக்குள் உட்கார்ந்து இருக்கும்போது அவருக்கு ஒரு அசீர் மாதிரி கேக்குதாமா. என்ன கேக்குதா? அவர்களுக்காக நான் விதித்திருந்த வேலையை மிகுந்த அக்கறையோடும் சிரத்தையோடும் நேர்மையோடும், அது அவருடைய முறை வழி என்ன வந்து இந்த பையனை பெற்றெடுத்து இந்த நாட்டுக்கு கொடுக்கணும், சிரத்தையோடு நிறைவேற்றிட்டார்கள். வேலை முடிந்ததும் என்னை வந்தடைந்து விட்டார்கள். அவர்களின் பணி முடிந்த நாளுக்காக நீ ஏன் துக்கப்படுகிறாய்? உன் முன்னே உள்ள பொறுப்பில் கவனம் செலுத்து. உன்னுடைய செயல்கள் மூலம் உன்னை என்னை பெருமைப்படுத்து. யாரும் இப்படி பேசலை, ஆனால் இந்த வார்த்தைகள் உரத்த குரலும் தெளிவாகவும் நான் கேட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சமயவாதி எழுதல, ஒரு சயின்டிஸ்ட் எழுதின புக். அவரோட நோக்கத்தை கண்டுபிடிக்கிறார். எனது ஜீவனின் ஒவ்வொரு துளியும் எஸ்எல்வி உருவாக்கத்தில் ஈடுபடுத்த விரும்பினேன். எனக்காக கடவுள் விதித்திருந்த திட்டத்தையும் அவனது பூமியில் நான் பிறந்ததற்கான நோக்கத்தையும் நான் கண்டுகொண்டது போல உணர்ந்தேன். நான் பயணப்பட வேண்டிய பாதையும் கண்டுபிடித்தது போல கண்டுபிடித்தது போல எனக்கு தோன்றியது. கடைசி நேரத்தில் எழுதியிருப்பாரு, ரொம்ப அற்புதமான வார்த்தை. அதோட I want to finish this session. அதாவது அந்த பிரச்சனையெல்லாம் வரும்போது, தோல்வி போட்டு அழுத்தும் போது, வாழ்க்கையில நீ என்னடா நினைக்கும் போது, இன்னல்களும் பிரச்சனைகளும் நாம் வளர்ச்சி அடைவதற்காக கடவுள் வழங்கும் வாய்ப்புகள் என்பதுதான் என் நம்பிக்கை. இன்னல்களும் பிரச்சனைகளும் துன்பங்கள் எல்லாமே நாம் வளர்ச்சி அடைவதற்காக கடவுள் வழங்கும் வாய்ப்பு என்பது என் நம்பிக்கை. எனவே உங்களுடைய நம்பிக்கைகளும் கனவுகளும் லட்சியங்களும் தகர்க்கப்படும் போது அந்த சிதைவுகளுக்கிடையே தேடி பாருங்கள். இடிபாடுகளுக்கிடையே புதைந்தெடுக்கும் ஒரு பொன்னான வாய்ப்பு உங்கள் கண்ணில் படக்கூடும். படிக்கிற இன்னல்களும் பிரச்சனைகளும் நாம் வளர்ச்சி அடைவதற்காக கடவுள் வழங்கும் வாய்ப்புகள் என்பது என் நம்பிக்கை. எனவே உங்களுடைய நம்பிக்கைகளும் கனவுகளும் லட்சியங்களும் தகர்க்கப்படும் போது அந்த சிதைவுகளுக்கிடையே தேடி பாருங்கள். இடிபாடுகளுக்கிடையே புதைந்து கிடக்கும் ஒரு பொன்னான வாய்ப்பு உங்களுக்கு கண்ணில் படக்கும். வாழ்க்கை வாழ்க்கையில் எப்பெல்லாம் பிரச்சனை இருக்குதோ அப்பெல்லாம் வாய்ப்பை கண்டுபிடிச்சிருக்கு. இது உங்களுக்கு நடக்கும். கண்டுபிடிச்சீங்கன்னா உங்க லைஃப் முறைவழிப்படும். Find your purpose. எந்த துன்பம் வந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்குள்ள இருக்கிற இடிபாடு கேட்கிற பொன்னான வாய்ப்பு உங்களை கண்டுபிடிக்கக்கூடிய சக்தி கடவுள் கொடுக்கணும். அப்படி நினைச்சிட்டு பாருங்க, எது நடந்தாலும் அதுக்குள்ள நல்லா நடக்கும். அதை பாத்தீங்க அப்படின்னா அது தீதும் இல்லை நல்லதும் இல்லை, அது எல்லாம் உங்க பர்பஸ் கண்டுபிடிக்கணும் ப்ராசஸ் அப்படின்னு எடுத்துட்டு போனீங்கன்னா that's the real life. Every day அந்த நோக்கத்துக்காக நீங்க வாழும்போது எதுவுமே உங்களுக்கு பிரச்சனை தெரியாது, எதுவுமே கஷ்டமா தெரியாது. உங்களோட முறையை கண்டுபிடிச்சு உங்களுடைய பர்பஸ் கண்டுபிடிச்சு அந்த அளவு உங்களை ஈடுபடுத்திட்டீங்கன்னா மணி is my product. துக்கம் இருக்காது, துன்பம் இருக்காது, எது நடந்தாலும் அதை இன்னும் பெஸ்டா பண்ணிட்டு. I hope I make some sense in your life today. Go don't sleep, think your purpose, share your feedback. See you at the top. Thank you.